கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ரோமருக்கு எழுதின நிருபம் 13வது அதிகாரம் 3ஆம் வசனத்தினுடைய பின்பகுதி இப்படி சொல்லுகிறது: நீ அதிகாரத்துக்கு பயப்படாதிருக்க வேண்டுமானால் நன்மை செய், அதனால் உனக்கு புகழ்ச்சி உண்டாகும். அதிகாரத்துக்கு பயப்படாம இருக்கணும்னா நன்மை செய் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இங்க நிறைய இடங்களிலே அதிகாரம் உள்ளவர்களை கண்டால் பயந்து பயந்து வாழ்கிற மக்கள் ஏராளமான பேர் இருக்கிறார்கள். ஐயோ, என்னுடைய தலைமை ஆசிரியர் எதுவும் சொல்லிவிடுவாரோ, என்னுடைய ஏஓ எதுவும் சொல்லிவிடுவாரோ, என்னுடைய மேனேஜர் எதுவும் சொல்லிவிடுவாரோ, என்னுடைய உயரதிகாரிகள் எதுவும் சொல்லிவிடுவார்களோ அப்படின்னு பயந்து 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 வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் ஏராளமான பேர் இருக்கிறார்கள். இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற செய்தி என்னன்னா, நீ பயப்படாண்டாம், அதிகாரம் உள்ளவர்களை கண்டு நீ பயப்படாத, அதற்கு பதிலாக நீ நன்மை செய். உன்னுடைய வேலையில ஜாக்கிரதையாக எப்படியெல்லாம் அந்த மேலான அதிகாரிகளுக்கு நன்மைகளை செய்ய முடியுமோ, அவர்களுடைய பார்வையிலே நீ நன்மை செய்யக்கூடியவனாய் தெரியக்கூடிய அளவிலே நீ உன்னை காட்டிக்கொள்வாய் என்றால், காட்டிக்கொள்ளுதல் என்று சொன்ன உடனே மாய்மாலமான ஒரு வாழ்க்கையில ரியலிசம், உண்மையாகவே நீ நன்மை செய்கிறவனாக நீ இருப்பாய் என்றால் நம்ம அதுக்கு பயப்பட வேண்டிய தேவையில்லை. அதற்கு பதிலாக உனக்கு புகழ்ச்சி உண்டாகும். இவன் என்னென்னையோ நினைச்சேன், இவனை அடிமையான்னு நினைச்சேன், ரொம்ப வேலை வாங்கி நொறுக்கணும்னு நினைச்சேன், ஆனா இவன் அப்படின்னு மேலான அதிகாரிகள் நம்மை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவிலே நம்முடைய காரியங்களை ஆண்டவர் மகிமையாய் நடத்துவார். புகழ்ச்சி உண்டாகும் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, அதிகாரிகளை கண்டு நீங்கள் பயப்படுகிறீர்களா? இன்றே நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகளை மாற்றிக்கொள்ளுங்கள். நன்மை செய்கிறவர்களாக நீங்கள் உங்களை உருவாக்கிக் கொள்ளுங்கள். நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிகிற ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். ஏன்னா முதல் வசனம் சொல்லுகிறது, மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடமை. எனவே உங்களுடைய பணிகளிலே நீங்கள் கீழ்ப்படிந்து நன்மை செய்யும் பொழுது புகழ்ச்சி தன்னால வரும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, அதிகாரிகளை கண்டு எங்களுக்குள் வரக்கூடிய தேவையற்ற பயங்களை நாங்கள் மாற்றிக்கொண்டு அதற்கு பதிலாக நன்மை செய்து உம்மூலமாய் வரக்கூடிய புகழ்ச்சியை நாங்கள் அனுபவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.